வணக்கம் என் அன்பான சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம நிம்மதிய, நம்ம சந்தோஷத்தை நம்ம கிட்ட இருந்தே திருடுற ஒரு விஷயம். அதுக்கு பேரு கோபம். நினைச்சு பாருங்க, கடைசியா எப்போ நீங்க ரொம்ப கோவப்பட்டீங்க? அந்த கோவத்துல என்ன வார்த்தை பேசுனீங்க? யாரு மனசையாவது காயப்படுத்திட்டீங்களா? அந்த கோபம் போனதுக்கு அப்புறம் தனியா இருக்கும்போது, ஐயோ இப்படி பேசிட்டோமே, இப்படி செஞ்சுட்டோமேன்னு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வந்திருக்குதா? உங்களுக்கும் அப்படி நடந்திருந்தா கவலைப்படாதீங்க. நீங்க தனியா இல்ல. நம்ம எல்லாருக்குள்ளயும் அந்த போராட்டம் இருக்கு. ஆனா அந்த கோபம்ங்கிற நெருப்பு முதல்ல நம்மளதான் சுட்டு எரிக்குது இல்லையா? நம்ம உடம்பையும் கெடுக்குது, மனசையும் கெடுக்குது, நம்மள சுத்தி இருக்கிற நல்ல உறவுகளையும் கெடுத்துடுது. இந்த நெருப்ப அணைக்கிறதுக்கு ஒரு வழி இல்லையா? நம்ம மனச குளிர வைக்க ஒரு வழி இல்லையா? நிச்சயமா இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகள் இருக்கு. அந்த வழியில நாம ஒன்னா சேர்ந்து பயணிக்கலாமா? வாங்க. முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, கோபம்ங்கிறது நீங்க இல்ல, அது உங்களுக்குள்ள வர்ற ஒரு உணர்ச்சி, ஒரு சக்தி, அவ்வளோதான். வீட்டுக்குள்ள ஒரு விருந்தாளி வர்ற மாதிரி அதுவும் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டு போற ஒரு விருந்தாளி. ஆனா நாம என்ன பண்றோம்? அந்த விருந்தாளிய நம்ம வீட்ட ஓனரா ஆக்கிடுறோம். அது சொல்றதையெல்லாம் கேக்குறோம், அது இழுத்த இழுப்புக்கெல்லாம் போறோம். யோசிச்சு சொல்லுங்க, இந்த கோபம் உங்களுக்கு என்னத்த நல்லது செஞ்சிருக்கு? ஒரு நிமிஷ கோவத்துல பல வருஷமா கட்டி காப்பாத்தின சொந்தத்தை உடைச்சிடுறோம். ஒரு நொடி கோவத்துல நம்ம ஆரோக்கியத்தை நாமளே கெடுத்துக்கிறோம். அந்த கோபங்கிற சக்தி ஒரு காட்டு தீ மாதிரி. அத நாம சரியா பயன்படுத்தலன்னா அது நம்ம வாழ்க்கையையே சாம்பலாக்கிடும். ஆனா அதையே சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா அது ஒரு பெரிய சக்தியா மாறும். அதை எப்படி மாத்துறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, திடீர்னு கோவம் தலைக்கு ஏறுது. அந்த நேரத்துல என்ன பண்றது? முதல்ல மூச்சு. உங்க மூச்ச கவனிங்க. கோபம் வர்ற மாதிரி இருந்தா வேற எதையும் யோசிக்காதீங்க. ஒரு நிமிஷம் கண்ண மூடி உங்க மூச்ச நல்லா ஆழமா உள்ள இழுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, மெதுவா வெளிய விடுங்க. இப்படி ஒரு அஞ்சு தடவை செஞ்சு பாருங்க. உங்க உடம்புல இருக்கிற நரம்பெல்லாம் அமைதியாகிறத நீங்களே உணர்வீங்க. மனசு லேசாகும். ரெண்டாவது, ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் எண்ணுங்க. இது சின்ன பிள்ளைங்க விளையாட்டு மாதிரி தோணலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. நீங்க எண்ண ஆரம்பிக்கும் போது கோபத்துல இருந்து உங்க கவனம் எண்கள் மேல திரும்புது. அந்த சின்ன இடைவெளி போதும் நீங்க தப்பான வார்த்தை பேசுறதையோ தப்பான காரியம் செய்யறதையோ தடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாத்திருக்கீங்கன்னா, இல்லனா இனிமே செஞ்சு பார்க்க போறீங்கன்னா, மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள மாதிரி இன்னும் பல பேருக்கு இது போய் சேரட்டும். இதெல்லாம் அந்த நேரத்துக்கான உடனடி தீர்வுகள். ஆனா நிரந்தரமா நம்ம manasu அமைதியா இருக்க, நம்ம ஆணி வேறையே மாத்த நமக்கு ஒரு துணை வேணும். அந்த துணை தான் தெய்வீக சக்தி. உங்களுக்கு மந்திரம் சொல்ல கஷ்டமா இருக்கலாம், ஆனா பாட்டு ரொம்ப சுலபம் இல்லையா? கோபம் வரும்போது உங்க மனசுக்குள்ளேயே இந்த வரிகளை சொல்லி பாருங்க. முதல்ல நம்ம ஞான கடவுளான முருகப்பெருமான். கோபம்ங்கிறது ஒரு அசுரன் மாதிரி. அந்த அசுரனை அழிக்கிறதுக்கு முருகனோட வேல் இருக்கு. உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி இருந்தா மனசுக்குள்ள சொல்லுங்க, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. இந்த வார்த்தைய சொல்லும்போது அந்த வேல் உங்க கோபத்தை குத்தி கிழிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க மனசுக்குள்ள இருக்கிற அத்தனை கெட்ட எண்ணங்களையும் அத அழிச்சிடும். இன்னொரு அழகான வரி, அழகென்ற சொல்லுக்கு முருகா. கோபத்துல நம்ம முகம் எப்படி விகாரமா மாறுது, ஆனா அழகு அது மனச அமைதிப்படுத்தும். இந்த வரிய சொல்லும்போது முருகனோட மயில் தோகையோட அழக, அவனோட திருமுகத்தோட அழக மனசுல கொண்டு வாங்க, கோபம் காணாம போயிடும். அடுத்து அமைதியோட வடிவமான நம்ம சிவபெருமான். அவர் தலையில இருக்கிற கங்கை நம்ம கோபம்ங்கிற நெருப்ப அணைக்கிற சக்தி கொண்டது. அவர் கழுத்துல இருக்கிற பாம்பு கூட அமைதியா இருக்கு. அவரை நினைச்சாலே ஒரு சாந்தம் வரும். ரொம்ப சிம்பிளா மனசுக்குள்ள சொல்லுங்க, சம்போ மகாதேவா. இந்த வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இத சொல்ல சொல்ல உங்களுக்குள்ள இருக்கிற பதட்டம் எல்லாம் தணிஞ்சு ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு தைரியமோ அமைதியும் வரும். தேவாரத்துல ஒரு வரி வரும், நற்றுணையாவது நமசிவாயவேன்னு. நமக்கு உண்மையான துணை அந்த நமசிவாய மந்திரம்தான். நீங்க கோபத்துல தவிக்கும்போது இந்த துணைய கெட்டியா பிடிச்சுக்கோங்க, அது உங்களை கைவிடாது. உங்களுக்கு எந்த சாமி ரொம்ப பிடிக்கும்? முருகனா, சிவனா? இல்ல மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாரும் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமே. என் அருமை சொந்தங்களே, இப்ப நாம பார்த்த இந்த வழிகள் எல்லாமே கோபத்தை அடக்குறதுக்கு இல்ல, கோபத்தை ஜெயிக்கிறதுக்கு. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அடக்குறதுன்னா நீங்க கோபத்தை உள்ளேயே பூட்டி வைக்கிறீங்க, அது எப்ப வேணாலும் எரிமலை மாதிரி வெடிக்கும். ஆனா ஜெயிக்கிறதுன்னா அந்த கோபம்ங்கிற சக்திய நீங்க அன்பா மாத்துறீங்க, கருணையா மாத்துறீங்க, ஒரு நல்ல காரியம் செய்யறதுக்கான சக்தியா மாத்துறீங்க. கோபம் வரும்போது யாரு மேல கோபம் வருதோ அவங்க இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவங்க வலிய புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. உங்க கோபம் கருணையா மாறும். நம்ம மனசு ஒரு தோட்டம் மாதிரி. அதுல கோபங்கிற முள்செடிய வளர்க்கறதும் அன்புங்கிற பூச்செடிய வளர்க்கறதும் நம்ம கையில தான் இருக்கு. தினம் காலையில எழுந்ததும், இன்னைக்கு நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன், நான் அமைதியா இருப்பேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கோங்க. இந்த தெய்வீக பாடல்களையும் நாமங்களையும் உங்க சுவாச காத்து மாதிரி உங்க கூடவே வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்க மனசு ஒரு அமைதியான நதி மாதிரி ஓடும். அந்த நதியில சந்தோஷங்கிற பூக்கள் பூத்து குலுங்கும். இந்த பயணம் இதோட முடியல, இனிதான் தொடங்குது. இந்த அமைதியான பயணத்துல நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உங்க எல்லோருடைய மனதிலும் அமைதி நிலவட்டும். ஓம் சாந்தி.